அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று நாற்பத்தி இரண்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்புத்வீப புஷ்கரார்த்த பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹ்ரீம் பூர்வ மந்திரமேரு ம்ீம் புஷத்ீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் ஸ்ரீ பாவக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் ஹ்ரீம் பூர்வ மந்திரமேரு ஹ்ம் புஷ்ராபூர்வமந்திர மேரு ஸ்ரீ பாவக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக கிரீ புஷத்வீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வரமா கால ஸ்ரீபாவகஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேரமான ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்திரால ஸ்ரீபாவகஸீர்தர பரமஜனேவோய நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்திர வரமா கால ஸ்ரீபாவகஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்ற வதமான தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்த வனகாலீபாவகஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ॐ क्रीं पुष्करार्धद्वीपपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्र वर्धमानकाल श्रीभावकस्वामीतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः